வணக்கம். எல்லோருமே ஊர் பயணம் போகும்போது தான் பெட்டி படுக்கையோடு போவாங்க. ஆனால் சில பேர் வந்து அரசியலில் வந்து தேர்தல் தேதியை அறிவிச்சிட்டா போதும் பொட்டியை தூக்கிக்கிட்டு கிளம்பிடுவாங்க பேரம் பேசுகிறதுக்கு. எந்த கூட்டணி, ரெண்டு கூட்டணியிலையுமே பேச்சுவார்த்தை பண்ணுவாங்க, ரெண்டு பேர்கிட்டையுமே பேரம் பேசுவாங்க. எங்கே பேரம் படுகிறதோ, எங்கே பணம் துட்டு கூட கொடுக்குறார்களோ, பெட்டி பெட்டியில் வந்து நிறைய பணம் கிடைக்குதோ அந்த கூட்டணிக்கு போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் அந்த பேரம் பேசின கட்சியே எதிர்த்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய அரசியல் கட்சிகள் இருக்குது. அந்த மாதிரி பேரம் பேசுவதற்காகவே சில கட்சிகள் இருக்குது. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒன்று பொட்டி மணி அவர் ஒன்று, இன்னொன்று பொட்டி பிரேமலதா அப்படிங்கிற ரெண்டு கட்சிகள் வந்து பேரம் பேசுவதில் கை தேர்ந்தவர்கள். எங்கே கூட கொடுக்குறார்களோ, சீட்டு சீட்டும் கூட கொடுக்கணும், ப்ளஸ் பணமும் கூட கொடுக்குறவர்கள் கூட கூட்டணி வச்சுக்குவாங்களாம். இதுதான் இவர்களுடைய கொள்கையாக இருக்குது. மக்கள் பிரச்சனைக்காக போராட மாட்டாங்க, மக்கள் பாதிக்கப்படும் பொழுது வரவே மாட்டார்கள். ஆனால் தேர்தல் தேதி அறிவிச்சிட்டா போதும் வந்துடுவாங்க. அப்படி தான் இன்றைக்கி நடிகர் விஜயகாந்த் அவர்களுடைய தேமுதிக கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் வந்து கட்சியில் ஒரு பெரிய பொட்டியை ஒன்று வச்சிருக்கிறாரு. எதுனா யார் கூட கூட்டணி வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்காக கட்சி உறுப்பினர்கள்ட்ட, பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர்கள்ட்ட வந்து கருத்து கேட்குறாங்களாம். ஜனநாயக ரீதியாக கட்சி இருக்குன்னு நிரூபிக்கிறதுக்காக இப்படி பண்ணுறாங்க. இவங்களே எங்கே பேரம் கூட சீட்டு கிடைக்கிறதோ இல்லை பணம் கிடைக்குதோ அங்கே கூட்டணிக்கு போக போகிறாங்க. ஆனால் சும்மா வெத்து வேட்டுத்தனமாக மக்களை ஏமாற்ற விதமாக ஒரு பெரிய பொட்டியை வச்சு அதில் கருத்து கேட்குறாங்களாம். அதில் கருத்து நிர்வாகிகள்லாம் போடுவாங்களாம், அதை வச்சு இவங்க கூட்டணி வைப்பாங்க. யாருக்கு அதில் புதுசு பூ சுற்றுறீங்கன்னு தெரியல. இந்த காலத்தில் இப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க. இதெல்லாம் அந்த காலத்து டெக்னிக். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து தேர்தலில் போட்டி போடுவதா போட்டி போடாமல் இருப்பதா அப்படிங்கிறதுக்காக ஓட்டு சீட்டு முறையை கொண்டு வந்தார். அதை வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு அப்புறம் பிரேமலதா வந்து அவர் கட்சிக்காரர்களுக்கு வச்சிருக்கிறார். நல்லா காது குத்து காது குத்துற வேலையாக இருக்குது. பிரேமலதா அவர்களை பற்றி சொல்லணும்னா, நடிகர் விஜயகாந்த் அவர்களுக்கு இருக்கிற நல்ல பேரை வந்து கெடுக்கிறதுக்காகவே ஒரு கட்சியை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். நடிகர் விஜயகாந்தால் பயன்பெற்றவர்கள் இல்லை எக்கச்சக்கமான பேர். இன்றைக்கு செத்து இன்றைக்கு ரெண்டு ஆண்டுகள் ஆனாலும் கூட அவருக்காக அவர் உதவி செஞ்சார், அவர் சாப்பாடு போட்டார், அவர் நான் வேலை நடிக்க வந்த பொழுது ஆதரவு இல்லாமல் இருந்த பொழுது அவர் தான் என்னை கை தூக்கி விட்டார் அப்படின்னு இன்றைக்கும் ஆட்கள் சொல்கிறாங்க. ஆனால் இது அத்தனையுமே விஜயகாந்த்ன்ற நல்ல மனிதனுக்காக உள்ளது. அந்த நல்ல மனிதனுக்கு உள்ள அந்த பேரை வந்து அப்படியே ஓட்டாக மாறணும். ஓட்டை வந்து அறுவடை பண்ணி நம்ம எப்படியாவது ம மகனை வந்து எம்எல்ஏவாவோ எம்பியாவோ ஆக்கணும், தன்னோட தம்பி சுதீஷையும் எம்பி ஆக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு அலைகிறாரு பிரேமலதா.
vijayakanth அவர்கள். விஜயகாந்த் மரணத்தின் போது கூட விஜயகாந்த் என்ற நல்ல மனிதனுக்காக வந்த அந்த கூட்டத்தில் இவர் வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து அரசியலில் பெரிய ஆளாகணும்னு நினச்சாரு, முதலமைச்சர் ஆகணும்னாரு, தேமுதிக ஆட்சி கட்டில் அமையணும்னு நினச்சாரு, அதை கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் அப்படின்னு இறந்த கூட்டத்தில் போய் பேசினார். அப்படி ஒரு பதவி வெறி பிடித்த அந்த பிரேமலதா அவர்கள் வந்து தற்பொழுது ஒரு நாடகத்தை நடத்தியிருக்கிறார். ஆனால் எங்கே சீட்டு கூட கொடுக்குறாங்களோ, பணம் பொட்டியில் நிதியை கொடுக்குறாங்களோ அங்கே தான் கூட்டணி போக போகிறாரு. ஆனால் ஒரு கண்துடைப்பாக நிர்வாகிகளை ஏமாற்றுவதற்காக, பொதுமக்களை ஏமாற்றுவதற்காக இவர் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. மக்கள் நலனில் அக்கறை இல்லாதவர்களை மக்கள் வந்து புறக்கணித்தால் அவர்களுக்கு நல்லது.